இது மணத்தக்காளி கீரை செடி. இது எதில் வச்சுருக்கேன்னா ஒரு குட்டி ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு செடி இவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. இதில் குட்டி குட்டி பழங்கள் வேறு, பிளாக் கலரில் பழங்கள் வேறு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. மணத்தக்காளி பழம் டெய்லி எப்படியும் ஒரு பத்து பழமாவது வந்துடும். இந்த பார்த்தீங்களா பிளாக் கலரில். இப்போ நம்ம வீட்டிலேயே வளர்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து கீரை பறிச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பூச்சி வந்துருச்சு பறிக்காம விட்டதுனால. நிறைய பழங்கள் இருக்குது மணத்தக்காளி பழம். ஒரு செடியிலே இவ்வளோ பழம் இருக்குது. டெய்லி இப்படி பழுத்துக்கிட்டே தான் இருக்குது பழம். நம்ம கண்ணுக்கு அகப்படாமல் தப்பிச்சதான். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் ட்ரம்மில் வளர்த்துட்டோம்னா நமக்கு வந்து தேவையான கீரையை பறிச்சுக்கலாம். ஒரு செடியே இவ்வளோ பெருசாக வருது. இதில் இன்னும் கொஞ்சம் வந்து விதை போட்டிருக்கேன். இந்த பழத்தையும் பிடிங்க பிடிங்க அப்படியே உள்ளே போட்டிருக்கேன். ஆனால் முளைக்கு தான் தெரில. இதான் இன்றைக்கி கீரை பறித்து சமைக்க போகிறேன். இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை கிடைக்காத இடத்துல இருக்கவங்க வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் விதையை வாங்கி வாங்கிட்டு போக கூட போடலாம். மத மணத்தக்காளி வத்தல் விற்கிறாங்க, உப்பு போடாத வத்தல்னு சொல்லி. அதை வாங்கி போட்டால் கூட வெளிநாட்டில் வசிக்கிறவங்கெல்லாம் கொண்டு இந்த மாதிரி வளர்த்துக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்காத வந்து இந்த மாதிரி செடியை வளர்த்துட்டோம்னா எல்லாருமே வந்து சாப்பிடலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. இந்த செடி வந்து ஒரு மருத்துவ குணமுடைய செடியாகும். அதுதான் இப்போ கீரை பறிக்க போகிறேன்.
மணத்தக்காளி கீரை செடி. எனக்கு இது கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இந்த மணத்தக்காளி கீரை கிடைக்காது, அதனால இந்த மாதிரி வளர்த்து வச்சுருக்கேன். இந்த ஒரு செடியை வச்சே நிறைய செடி வளர்க்கணும்னு நினச்சி வேறு வேறு இந்த மாதிரி குட்டி குட்டி இதுலேயும் போட்டு வச்சுருக்கேன். முளைக்குதான்னு பார்க்கணும். இந்த பழத்தை பிடிங்கி பிடிங்கி சாப்பிட மாட்டேன். இப்போ இப்போதைக்கு செடி வளர்த்தா போதும்னு சொல்லி செடி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு செடி நல்லா வளர்ந்துருக்கு. இது கொஞ்சம் பெரிய ட்ரம்மாக இருக்கிறதுனால அப்படி படர்ந்து வளருதுன்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒரு மூணு பழம் இருக்குது. என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மணத்தக்காளி கீரை ஒரு செடியை எப்படி இவ்வளோ பெருசாக வளருது பார்த்தீங்களா?